இலங்கையின் கிழக்கே யானை ஒன்றை பிடித்து மின்கம்பத்தில் கட்டி வைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ampara மாவட்டம் sammanthurai பகுதியிலேயே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக குறித்த யானை தனது கூட்டத்திலிருந்து தவறி ஊர்மனை நோக்கி வந்ததாகவும் மீண்டும் காட்டுக்குள் போகாமல் மிகுந்த சோர்வுடன் ஊரில் திரிந்ததாகவும் பிரதேச மக்கள் கூறுகின்றனர். இதனையடுத்து குறித்த யானையை பிடித்த பிரதேச மக்கள் அதன் கழுத்தில் நைலோன் கயிறு போட்டு மின்கம்பத்தில் கட்டியுள்ளனர். குறித்த யானையை பார்வையிடுவதற்காக மக்கள் பலரும் அவ்விடத்தில் கூடியதை அடுத்து வனஜீவராசிகள் திணைக்களத்தினருக்கு அறிவிக்கப்பட்டதுடன் குறித்த யானை அவர்களால் மீட்டுச் செல்லப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பான புகைப்படம் ஒன்று இணையதளத்தில் வைரலாகி வருவதுடன் யானையை பிடித்து மாடு போல் கட்டி வைத்துள்ளதாக பலரும் நகைச்சுவையாக பதிவிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை வீதியின் குறுக்கே நின்ற யானை ஒன்றை திடீரென்று கண்ட நபர் ஒருவர் கிணற்றில் விழுந்து படுகாயமடைந்த சம்பவம் முல்லைத்தீவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதான கனகரட்னம் வில்வராசா எனும் நபரே சம்பவத்தில் பாதிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பத்தர் தனது வயல் பகுதிக்கு சென்றுவிட்டு மாலை வேளையில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது வீதியின் குறுக்கே யானை ஒன்று நின்றுள்ளது. திடீரென்று யானையை கண்ட நபர் அதிர்ச்சியில் வெலவெலத்து போய் உந்துருளியை கீழே போட்டுவிட்டு தலை தெறிக்க ஓடியுள்ளார். மேலும் குறித்த யானை அவரை நோக்கி திரும்பி இரண்டு அடி எடுத்து வைத்துள்ளது. இதன்போது குறித்த யானை வருகின்றதா என அதனை பார்த்து பார்த்து ஓடிய போது கிணற்றில் தவறி விழுந்து கட்டுடன் தலை மோதி படுகாயமடைந்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.